ஏப்ரல் மாதம் 6ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 107:22. எங்கள் அன்பு நேசரே, உமக்கு ஆராதனை செலுத்துகின்றோம், உம்மை மகிமைப்படுத்துகின்றோம். நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் உமக்கு கோடான கோடி நன்றிகள் அப்பா. அப்பா தந்தையே என்று கூப்பிடுகின்ற அந்த பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்து அதிகாலையிலே தகப்பனே கண்விழித்து உம் பாதம் நாங்கள் வருவதற்கு நீர் எங்களுக்கு கிருபை செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, இரவு முழுவதும் தகப்பனே எங்களை எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து அப்பா உன் பாதத்தில் நாங்கள் வருவதற்கு நீர் எங்களுக்கு தயவு செய்ததற்காக நன்றி அப்பா. அப்பா, உம்முடைய கண்கள் எங்கள் மேல் பட்டதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை வலுப்படுத்தியதற்காக நன்றி இயேசுவே. உமது ஆண்டவரே சித்தத்தால் எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தியதற்காக நன்றி அப்பா. அப்பா தந்தையே, எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து ஒவ்வொருவருடைய தேவைகளையும் நீரே நிறைவு செய்து எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே எந்த ஒரு ஆபத்துகளும் விபத்துகளும் எந்த தீய சக்திகளும் யாரும் எங்களை ஏமாற்றுதபடி தகப்பனே நீர் எங்களை பார்த்து பராமரித்து அப்பா எங்களை வழிநடத்துகின்றீர். உமது வானதூதர்களை கொண்டு அப்பா எங்களை ஒவ்வொரு நிமிடமும் கண்காணித்து எங்களை ஒவ்வொரு நேரமும் ஆண்டவரே வழி நடத்துகின்றீர் அப்பா. அப்பா, எங்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், திட்டங்கள், எங்களுடைய வேலைகள் எல்லாவற்றையும் குறித்து நீர் ஆண்டவரே கவலை கொண்டுள்ளீர். நீர் எங்களை குறித்து அக்கறை கொண்டுள்ளீர் தகப்பனே. அப்படியாக இயேசுவே, நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் எல்லா விதத்திலும் எங்களுக்கு நீரே துணையாக நிற்கின்றீரப்பா. அரணாகவும் கோட்டையாகவும் வலிமையாகவும் இருந்து எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் வருகின்ற எதிர்ப்புகள் எல்லாவற்றையும் நீர் சந்திப்பதற்கு எங்களுக்கு மன தைரியத்தை தந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. அப்பா, மன வலிமையை உம்மிடத்தில் நாங்கள் இருந்து பெற்றுக்கொள்கின்றோம் தகப்பனே. அப்பா, நீர் எவ்வளவோ தகப்பனே உங்களுக்கு சோதனைகள் வந்தாலும் ஆனால் நீர் சோதனையில் விழவில்லை இயேசுவே. மீண்டும் எழுந்து ஆண்டவரே நீர் எங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கின்றீர் தகப்பனே. அதையே நாங்களும் கடைபிடிப்பதற்கு எங்களிடத்தில் இருக்கின்ற குறைகளை ஆண்டவரே நாங்கள் ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து திரும்பவும் தகப்பனே நாங்கள் ஆண்டவரே மன்னிப்பு பெற்று உம்முடைய சன்னிதானத்தில் நாங்கள் முழுமையாக எங்களை ஒப்பு கொடுப்பதற்கு நீர் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தருளும் இயேசுவே. அப்பா, பல நேரங்களில் தகப்பனே நாங்கள் உள்ளத்திலிருந்து ஜெபிக்காமல் ஆண்டவரே வெறும் வாய்ப்போக்கில் தகப்பனே அப்பா நாங்கள் ஆண்டவரே துதித்திருக்கின்றோம். எங்களுடைய துதி உண்மையான துதியாக இருக்க வேண்டும் தகப்பனே. எங்களுடைய உள்ள உடல் ஆன்மா முழுவதும் ஆண்டவரே எங்களை உமக்காக நாங்கள் ஆண்டவரே நாங்கள் துதி பாடணும் இயேசுவே. அப்பா, இந்த காலத்தில் தகப்பனே அப்பா உங்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல், உங்களுடைய அரவணைப்பு இல்லாமல், உங்களோடு துணை இல்லாமல் எங்களால் ஒன்றும் கூட அசைய முடியாது இயேசுவே. எங்களால் அசைக்க முடியாது ஆண்டவரே. அப்பா இயேசுவே, எங்களுக்கு எத்தனை பணங்கள், பதவிகள், பட்டங்கள் ஆண்டவரே எத்தனை இருந்தாலும் தகப்பனே உண்மையான அமைதியும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உம்மிடத்திலிருந்து மட்டுமே ஆண்டவரே எங்களுக்கு கிடைக்கும் இயேசுவே. எத்தனை சொந்தங்கள் பந்தங்கள் தகப்பனே, எத்தனை உறவுகள் எங்களோடு இருந்தாலும் ஆண்டவரே ஆண்டவரே நேருக்கு நேராக பேசுகின்ற அப்பா அந்த பாக்கியத்தை கொடுத்தருளும் இயேசுவே. எங்களுடைய இருதயத்தினுடைய வாஞ்சைகளை நீர் அறிவீர் இயேசுவே. அப்பா, மனிதர்களோ எங்களோடு கொஞ்ச காலம் இருப்பார்கள் இயேசுவே. அப்பா, எங்களிடத்திலிருந்து தேவையில்லை என்று ஆண்டவரே எங்களை தூக்கிவிட்டு போயிடுவார்கள் தகப்பனே. அப்பா, எங்களை ஒரு பொருட்டாக அவர்கள் மதிப்பதில்லை. ஆனால் இயேசுவே நீர் அப்படி இல்லை இயேசுவே. ஆண்டவரே, நான் சேற்றில் விழுந்தாலும் தகப்பனே நீர் என்னை தூக்கி ஆண்டவரே தூக்கி எடுத்து தகப்பனே அப்பா எங்களுக்கு அழகு பார்த்து ஆண்டவரே நீர் செய்கின்றவர் தகப்பனே. எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே அப்பா நீர் எங்களுக்கு அழகு பார்க்கின்றீர் தகப்பனே. எங்களுடைய எண்ணங்கள் தூய்மையாகும்படியாக, எங்களுடைய இருதயங்கள் தூய்மையாகும்படியாக இயேசுவே உமது பரிசுத்த ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஆண்டவரை நாங்கள் சொல்லி துதித்து பாடுவதற்கும் உம்மை பற்றி ஆண்டவரை நாங்கள் மற்றவர்களுக்கு அறிவிப்பதற்கும் எங்களுக்கு தேவையான ஞானத்தை கொடுத்தருளும் இயேசுவே. அப்பா, அந்த சாலமோனுக்கு நீர் கொடுத்த ஞானம் தகப்பனே அப்பா வந்து ஆண்டவரே இந்த மக்களை வழிநடத்துவதற்கு நீர் அவருக்கு கொடுத்த ஞானத்தை தகப்பனே நீர் எங்களுக்கும் தாரும் இயேசுவே. பல நேரங்களில் தகப்பனே ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே என்ன செய்வது ஏது செய்வது என்று தங்களுக்குள்ளேயே தகப்பனே அப்பா ஒன்றும் செய்ய முடியாமல் கதறுகின்றோம் இயேசுவே. ஆனால் உம்மை நாடி வரும்போது அப்பா எங்களுடைய கஷ்டத்திலும் தகப்பனே நீர் பங்கு கொண்டு இயேசுவே எங்களை முழுமையான விடுதலை கொடுக்கின்ற தேவன் ஆண்டவரே அப்படியாக இயேசுவே எங்களை முழுவதுமாக நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும் அப்பா. தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்து தகப்பனே என் ஆண்டவரே வளமான எதிர்காலத்தை நீர் அவர்களுக்கு அமைத்து கொடுத்தருளும் இயேசுவே. அப்பா தந்தையே, இப்படியாக இயேசுவே ஆண்டவரே கேன்சர் நோயால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு குணப்படுத்தி இயேசுவே அவர்களுக்கு உண்மையான விடுதலை கொடுப்பீராக. அப்பா உமக்கு சாட்சிய பிள்ளைகளாக அவர்கள் மாறுபடியாக செய்வீராக. அப்பா உம்முடைய வல்லமை ஆண்டவரே இறங்குவதாக. அப்பா நீர் அதிசயங்களும் அற்புதங்களும் செய்கின்றவர் இயேசுவே. ஆண்டவரே அதை ஆண்டவரே கடை எல்லை வரைக்கும் தகப்பனே உன் நாமம் போதிக்கப்படுவதாக. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீரே கூடவே நின்று அவர்களை இயேசுவே அவர்களுக்கு நல்ல ஒரு ஆண்டவரே மனப்பான்மையை கொடுத்து அப்பா ஏற்றுக்கொள்கின்ற தன்மையை கொடுத்தருளும் இயேசுவே. அப்பா இயேசுவே உம்மோடு பாடுகளோடு சேர்ந்து அவர்களுடைய பாடுகளையும் இணைத்து ஆண்டவர்களை பார்ப்பார்களாக. அப்படி நினைக்கும் போது இயேசுவே அப்பா நாங்கள் ஒரு தூசிக்கு ஆண்டவரே சமமானவர்கள். அப்படிப்பட்ட எங்களை தகப்பனே நீர் ஆண்டவரே மனித பிறப்பி என்று உங்களுக்கு கொடுத்த தகப்பனே அப்பா உன்னோடு நாங்கள் இருக்கும்படியாக உம்மோடு உறவாடும்படியாக அப்பா நீர் எங்களுக்கு ஆண்டவரே கொடுத்திருக்கின்ற இந்த பந்தங்கள் தகப்பனே ஒருபோதும் இயேசுவே எங்களுக்குள்ளே பிளவுபடக்கூடாதபடி தகப்பனே எங்களை ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தும் தகப்பனே. அப்பா நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஆண்டவரே முழுமையாக ஆண்டவரே எங்கள் இருதயத்தையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.